ஒரு மனித நடமாட்டமே இல்லாத ஒரு யானை காடுன்னு சொல்லலாம். பாலத்தை பார்த்தா உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஸோ பிரம்மாண்டமாக இருக்குது. இதுன்னு ஒரு பார்சல் ஒன்று கொடுத்தாங்க. முன்னாடி பாருங்க தெரியுது அரச மரம் ஒன்று. இதில் காயா பிடுங்குறீங்க, மட்டை கலைக்கிறீங்களா? பேய் காட்டில் கொண்டுட்டோமா. சரியாக பகல் 12 மணி ஆகுது. ரோடு போய்கிட்டே இருக்குங்க. எனக்கு பார்க்குறதுக்கே பயங்கரமாக இருக்குது. ரிட்டர்ன் போயிடும். ஆதி காலத்தில் இருந்து ஒரு ஆர்மி கேம்ப் ஒன்று கூட தான் இருக்கும். ஸோ அதோட இடிபாடுகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம். அனைவருக்கும் வணக்கம் ஸ்குவாட், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன்னு நம்புறேன். இன்னும் நம்மளுடைய போன வீடியோ எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஃபுல்லாக நம்ம சைக்கிளிங் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிருப்போம். ஒரு 20 கிலோமீட்டர் சைக்கிளிங் பண்ணியும் போட்டிருப்போம். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம நிலாவளியிலேருந்து இங்கே ஒரு ஃபேமஸான ஒரு bridge ஒன்று இருக்குது. அதாவது ஒரு பாலம் ஒன்று இருக்குது. என்ன பாலம்னு பார்த்தீங்கன்னா, இரக்கண்டின்னு சொல்லி ஒரு பாலம் ஒன்று இருக்குது, bridge ஒன்று. கிட்டத்தட்ட எங்கனைக்குலேருந்து 7.5 கிலோமீட்டர் இருக்குது. ஸோ அந்த பாலத்தை தான் போயிட்டு பார்க்க போகிறோம். ஏன் அங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து இப்போ கிட்டத்தில் டித்வா புயல் வந்துச்சு பார்த்தீங்கன்னா, அந்த புயலில் பயங்கரமாக சேதமாயிடுச்சு, பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அது உண்மையாக பொய்யா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அந்த பாலமா இல்லாட்டி மற்ற பாலமா அப்படின்னு சொல்லி எனக்கும் தெரியல. ஸோ போய் பார்க்கலாம், அது என்ன மாதிரி நிலவரத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த vlog start பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் ஆகும்.
சரியாக காலையில் 10:40க்கு தான் நம்ம ரைடை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். மழை வர்றதுக்கான அறிகுறிகளும் இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம கிளம்பலாம். நம்ம பார்த்தீங்கன்னா முல்லைத்தீவு ரோடு வழியாக தான் போகணும். சரியாக நமக்கு இன்னும் 7 கிலோமீட்டர் இருக்குது லொக்கேஷனுக்கு.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பீச் ஓரத்தில் நம்மளோட வீடு இருக்கிறதுனால இந்த ரோடு வழியாக ஃபுல்லாமே சரியான காற்றாக தான் இருக்கும். அப் அண்ட் டவுன் மொத்தமாக நமக்கு பார்த்தீங்கன்னா 15 கிலோமீட்டர் தான் வருது. ஸோ நம்ம போன வீடியோவில் போன மாதிரி பெரிய தூரமெல்லாம் இல்லை, 15 கிலோமீட்டர் தான். அதை நம்ம ஈஸியாக போயிட்டு வந்துடலாம். இனிமேல் நம்ம ரைடு கிளம்புறதுக்கு முன்னாடி மழை வர போகுதுன்னா சொல்லி நிப்பாட்டக்கூடாது. மழை வர்ற மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வெயில் செம்மையாக அடிக்குது.
நான் அப்படியே வந்துட்டு இருக்கும்போது ரோட்டில் 2-3 பேர்கிட்ட விசாரித்தேன், என்ன இந்த மாதிரி இரக்கண்டி பாலம் உடஞ்சிருச்சான்னு சொல்லி. ஆனால் இரக்கண்டி பாலம் உடையலையா, நாயாறு அப்படின்னு சொல்லக்கூடிய பாலம் தான் உடஞ்சிருக்கு. அதாவது முல்லைத்தீவு வழியாக இன்னும் கொஞ்சம் தூரம் இரக்கண்டி பாலத்தையும் தாண்டி ஒரு 10-20 கிலோமீட்டர் முன்னாடி போகும்போது இருக்க பாலம் தான் உடஞ்சிருக்கு.
நிலாவெளி கோபாலகமங்கிற ஊரில் தான் இருக்கும். இப்போ டைம் சரியாக பார்த்தீங்கன்னா 11 மணி ஆயிடுச்சு. இன்னும் நமக்கு 4.6 கிலோமீட்டர் இருக்குது. செக் பாயிண்ட்ஸ்லாம் இருக்குது. இங்கே வயசான அம்மா ஒருத்தவங்க ரோட்டில் நின்னாங்க. இன்னும் ஒரு பார்சல் ஒன்று கொடுத்தாங்க. முன்னாடி பாருங்க தெரியுது அரச மரம் ஒன்று. அரச மரமா ஆலமரமான்னு தெரியல. அந்த மரத்துக்கிட்ட ஒரு மரகறி கடை இருக்கான். அந்த கடையில் இதை கொடுக்க முடியுமான்னு கேட்டாங்க. சரின்னு சொல்லி வாங்கிட்டு வந்துட்டேன். நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவி, அவ்வளோதான். போய் கொடுத்துடலாம். ஐயா, அன்னைக்கு அம்மா ஒருத்தவங்க கொடுத்தாங்க தேத்தினி.
ஆ ரைட்டா.
வரேன். ஓகே, கொடுத்தாச்சு. அண்ணா ஒருத்தர் என்ன செய்கிறாரு, பனங்காய் பிடுங்குறாருன்னு நினைக்கிறேன். மட்டை தான் கழிக்கிறாங்க. ஓகே, இதில் காயை பிடுங்குறீங்க, மட்டை கழிக்கிறீங்களா? இதில் காய் பிடுங்குறீங்களா, பனங்காய் பிடுங்குறீங்களா?
அது இப்போ இல்லை, இனி அடுத்த சீசன்.
இப்போ இல்லைண்ணா, அடுத்த சீசன். லேட்டா ஓஞ்சிது.
இப்போ எல்லாம் ஓஞ்சு.
இப்போ வந்து
இனி அடுத்த சீசன் இனி 12ஆம் மாதத்துக்கு பிறகு தான் இனி காய் காய்ச்சி அது இதாகி வரும்.
அப்புறம் தாங்க வரும். வரும். இப்போ வந்து மட்டையெல்லாம் கழிச்சு விடணும். இது இது கிளைகள்லாம் காஞ்சும்.
ஓ, இப்போ அது வரைக்கும் மட்டையெல்லாம் காஞ்சி முழுகும். காஞ்சி முழுந்தப்பறம் அந்த பாலையெல்லாம் முழுந்துடும். திரும்பி பாலை காய்ச்சும்.
ஆச்சு.
பாலை காய்ச்சி பிறகு திரும்பி அப்படி வரும்.
திருப்பி காய் காய். அப்படி
இப்போ வேணும்னா பனங்காய் அது இது இருக்கலாம் பழம்.
பனங்காய் பழம் எடுங்க.
ஓ.
ஃபுல்லாமே பனந்தோட்டம் மாதிரி தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பக்கம் ஃபுல்லாகவே பனை மரம் தான் இருக்குது. நான் இன்னைக்கு தான் வர்றேன் இந்த பக்கம். அடாடா, சீசனுக்கு வந்திருந்தோம்னா நமக்கு பனங்காய். ஆனால் பனங்காவா என்னமோ சொல்லி சொன்னார். காய் பிடுங்கலாம். இப்போ வந்து நமக்கு வந்து காய் வாங்கலாம். இதில் இன்னொன்று ஏதோ இருக்கு போல, என்னன்னு தெரியல. அதை பற்றி உங்களுக்கு யாருக்காச்சும் சரியாக விளக்கம் தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு பனை மரம் பற்றி பெருசாக விளக்கம் தெரியாது, கேட்டு தெரிஞ்சுக்குவோம். டைம் சரியாக 11:15 ஆகுது. இன்னும் நமக்கு இருக்குது 2.4 கிலோமீட்டர் இருக்குது. நம்ம Irrakkandy வந்தாச்சு. முன்னாடி தான் இருக்குது அந்த பாலம். நம்ம பார்த்தீங்கன்னா பாலத்துக்கிட்ட வந்தாச்சு. மழை லைட்டாக தூர்ந்துச்சு. சைக்கிள் ஒரு ஓரமாக நிப்பாட்டிட்டு போய் பாலத்தை பார்த்துட்டு வரலாம் அப்படின்ட்டு சைக்கிளை எடுத்துக்கிட்டே போவோம். ஸோ நான் உள்ளே போயிட்டு காட்டுறேன் எப்படி இருக்குன்ட்டு. அடாடா அடாடா, பாலத்துக்கு அடியில் மீன் பிடிக்கிறான். இது கடலா இல்லைன்னா பாலம் தான் உடஞ்சிருச்சுன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் இந்த பாலம் இல்லை அது. எப்படி இருக்குன்னு பாருங்க, பாலம் சூப்பராக இருக்கு.
இந்த பக்கம் குளமாகவும் இந்த பக்கம் கடலாகவும் இருக்குது. ஆவா, பாலத்தை பார்த்தா உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குன்னு சொல்லி. அந்த பீச் பக்கம் போக முடியுமா அப்படின்னு சொல்லி தெரியலை. ட்ரை பண்ணுறேன், போக முடிஞ்சாக்க நான் அங்கே போயிட்டு வீடியோ எடுத்து காட்டுறேன். ஸோ மாதிரி ஒரு ரோடு ஒன்று கிடச்சி பீச்சுக்கு போகிற ரோட். ஸோ அந்த ரோட் வழியாக தான் போய்கிட்டு இருக்கேன். இங்கே நீங்கள் போனால் அந்த இடத்துக்கு போக முடியுமா அப்படின்னு தெரியலை. போய் பார்க்கலாம் உள்ளுக்கு போயிட்டு. பட் அந்த பக்கம் நமக்கு பீச் வழியாக சைக்கிள் ஓட்டிட்டு போக முடியாது. இங்கே இருந்தால் பார்க்க முடியும். பார்ப்போம், பார்க்க முடியுமா என்னன்னு. இந்தா எவ்வளோ போர்டுங்க இருக்குது. கடல் இங்கேயே வந்துடும் போலே. கடலோட நமக்கு வந்து போக முடியாது எப்படியுமே. ஏன்னா மணல் சரியான மாதிரி. முன்னாடி ஒரு ரோடு ஒன்று இருந்துச்சு, மண் ரோடு ஒன்று. ஸோ அந்த ரோடு வழியாக உள்ளுக்கு போய் பார்க்கலாம். இந்த ரோட்டில் போனால் சில வேளை பார்க்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம உள்ளுக்கு போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஆஹா, பயங்கரமான ஒரு ஆஃப் ரோடாக இருக்கே இது. எங்கடா இப்போ போகுது இந்த ரோட்டு? இங்கே பாருங்க, போய்கிட்டே இருக்கு. என்னடா இது, பேய் காட்டுக்கு வந்துட்டோமா? சரியாக பகல் 12 மணி ஆகுது. ஆஹா, காட்டுக்குள்ளே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்குள்ளே போய் பார்க்கலாம். எங்கடா போகுது இந்த ரோடு? போகிறதுக்கு பயமாக இருக்கு. சில வேளை பேயா இருக்குமோ? ஆஹா, ரோட் போய்கிட்டே இருக்குங்க. எனக்கு பார்க்குறதுக்கே பயங்கரமாக இருக்குது. இந்த ரோட்டுக்குள்ளே நான் போகலை. ஐயோ, செம்ம காடாக இருக்குது. வந்துடும். யாருமே இல்லையே. இந்த ரோடு நீளமாக உள்ளுக்கு போகுது, போகிறதுக்கு பட் பயமாக இருக்குது. என்ன பண்ணுறது? ஸ்குவாட் இதுக்கு முன்னாடி யாருமே இந்த மாதிரி ஒரு ரோடுக்குள்ளே போய் ட்ரை பண்ணி பார்த்துருக்கே மாட்டாங்க. பட் நம்ம போகிற முதல் வாட்டியா போய் பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. அண்ணா உள்ளுக்கு போகலாமா? போகலாம், பிரச்சனை இல்லை. Okay, thank. ஒரு அண்ணா ஒருத்தர் இருந்தார், அவர்கிட்ட கேட்டேன் உள்ளுக்கு போகலாமான்ட்டு. ஒன்றும் பிரச்சனை இல்லை தம்பி, போகன்ட்டாரு. ஓகே, இனி பயம் என்னடா நமக்கு, போடா. ஆடாடா, பாருங்க எப்படி காடுன்ட்டு. யாருமே இல்லை, ஒரு வீடு கூட கிடையாது, ஒரு மனித நடமாட்டமே இல்லாத ஒரு யானை காடுன்னு சொல்லலாம். போய் பார்ப்போம் உள்ளுக்கு. ஆஹா, தனி காடுங்க, எங்க போகுதுன்னே தெரியல இது.
எங்கப்பா போகுது இந்த ரோடு? அப்படியே நீளமாக போய்கிட்டே இருக்கு. ஆஹா, பக்கு பக்குன்னு இருக்கு எனக்கு. என்னடா இது, இவ்வளோ பெரிய ரோடா? பழைய வீடெல்லாம் இருக்குங்க இதுக்குள்ள. வாவ், நினைச்சே பார்க்கல இப்படியெல்லாம் இருக்குன்னு சொல்லி. பெஞ்செல்லாம் இருக்கு. நம்ம அங்கேருந்து வர்றதுக்கு தான் பயந்துக்கிட்டு இருந்திருக்கோம். பாலத்தை நம்ம இங்கேருந்து பார்க்குறோம். பாருங்க, இவ்வளோ பெரிய பாலம் உங்களுக்கு பார்த்தா தெரியும். இது வந்து நம்ம இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஆதி காலத்தில் இருந்து ஒரு ஆர்மி கேம்ப் ஒன்று கூட தான் இருக்கும். ஸோ அதோட இடிபாடுகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். இதுக்குள்ளே நிறைய பேர் வந்து மீன்லாம் பிடிக்கிறாங்க. ஓகே ஸ்குவாட், நம்ம பார்த்தீங்கன்னா பெருசாக எங்கேயும் போகலை. இதுக்குள்ளே காட்டுக்குள்ளேயே கொஞ்ச நேரம் சுற்றிக்கிட்டு இருந்துட்டு ஸோ இப்போ கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி ரெடி ஆகிட்டேன். ஸோ நம்ம சைக்கிளில் தான் ஃபுல்லாமே சுற்றி வந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ ஓகே ஸ்குவாட், பாலத்தை பார்த்து எல்லாமே என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஸ்குவாட். ஓகே, அடுத்த ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஓகே ஸ்குவாட், பாய்.